தேவனுடைய நாமத்திற்கே ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நூற்று தொண்ணூத்தி எட்டாவது வேத வினாடி நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வற்றாத நீரூற்று ஊழியங்கள் மூலமாகவும் உங்களுக்கு வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறேன். இந்த நாளிலும் நாம் படிக்கப் போகிற வேத வினாவிடை பகுதியின் தலைப்பு மூன்றுக்குள் ஒன்று. அதாவது மூன்று பெயர்களை சொல்லுவேன். அந்த மூன்று பெயர்களுக்குள்ளும் சம்பந்தமான ஒரு பொருளையோ அல்லது ஒரு காரியத்தையோ நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். மூன்று பெயரை சொல்லுவேன். அந்த மூன்று பெயரையுடையவர்களுடைய சரித்திரத்துக்குள்ளாக வரும் ஒரு பொருளையோ அல்லது ஒரு காரியத்தையோ நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். எடுத்துக்காட்டு சொல்கிறேனே, எஸ்ரா, சாலமோன், நெகேமியா. எஸ்ரா, சாலமோன், நெகேமியா, இந்த மூன்றுக்குள் ஒன்று எது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னு சொன்னா, எஸ்ரா, சாலமோன், நெகேமியா இந்த மூன்று பேருடைய வாழ்க்கை சரித்திரத்தையும் நீங்கள் யோசித்து பார்க்கும் பொழுது இந்த மூன்று பேருக்குள் வருகிற ஒரு வார்த்தை எது, ஒரு காரியம் எது, நீங்கள் சொல்லுங்களேன்னு பார்க்கலாம். எஸ்ரா, சாலமோன், நெகேமியா. விடை என்பது ஆலயம், அப்படிதானே? சாலமோன் தேவாலயத்தை கட்டுறாரு, எஸ்ரா நெகேமியா அலங்கத்தை எடுப்பித்து கட்டுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். விடை என்பது ஆலயம். இப்படித்தான் இந்த நாளிலே கேள்விகள் அமைய போகிறது. முதலாவது கேள்விக்கு நாம் செல்வோமா? முதலாவது கேள்வி சற்று யோசித்து பதிலளிக்க வேண்டும். நான் இப்பொழுது எடுத்துக்காட்டாக சொன்ன கேள்வி எளிதாக சொல்லியிருக்கிறேன். ஆனால் ஒவ்வொரு கேள்விகளுக்கும் நீங்கள் யோசித்து பதிலளிக்க வேண்டும். முதலாவது கேள்வி, ஆபிரகாம், மோசே, எலியா. ஆபிரகாம், மோசே, எலியா இந்த மூன்று பேருக்கும் சம்பந்தமான ஒரு வார்த்தை. இந்த மூன்று பேருடைய சம்பவத்துக்குள் வருகிற ஒரு வார்த்தையை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். ஆபிரகாம், மோசே, எலியா கண்டுபிடிங்களேன் பார்க்கலாம். ஆபிரகாம், மோசே, எலியா, இது ஆண்டவருடைய சிருஷ்டிப்பில் வருகிற ஒன்று. அதை இயற்கைன்னு சொல்லுவோம். ஆனா இயற்கைன்னு சொன்னா தானாய் வந்ததுன்னு சொல்லுவாங்க. அதனால எப்பொழுதுமே நம்ம அதை வந்து தேவனுடைய சிருஷ்டிப்பு அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லணும். தேவனுடைய சிருஷ்டிப்பின் காரியத்துல உள்ளடக்கிய ஒன்று ஆபிரகாம், மோசே, எலியா. கண்டுபிடிங்க பார்க்கலாம். இந்த மூன்று பேருடைய சரித்திரத்துக்குள் வருகிற ஒரு வார்த்தை ஆபிரகாம், மோசே, எலியா. எளிதான ஒரு கேள்விதான். மேலே இப்ப கண்டுபிடிங்க. உயரம். ஓகே, விடை என்பது மலை.
ஆபிரகாம் தன்னுடைய மகனாகிய ஈசாக்கை பலியிட அங்கே மலைக்கு கூட்டி சென்ற அனுபவத்தை நம்ம பார்க்கிறோம். அதே போல மோசே தேவனுடைய பிரமாணங்களை வாங்க மலைக்கு சென்றதை பார்க்கிறோம். அதே போல எலியா அந்த பாகால் தீர்க்கதரிசிகளோடு கர்த்தரே தெய்வம் என்பதை நிரூபிக்கத்தக்கதாக அங்கே நடந்த காட்சியை நம்ம பார்க்கிறோம். மூன்று பேருக்கும் சம்பந்தமான ஒரு வார்த்தை என்ன அப்படின்னு சொன்னா மலை. சரிங்களா? மூன்றுக்குள் ஒன்று. ரெண்டாவது கேள்விக்கு நம்ம சொல்லுவோமா? நாத்தான்வேல், சகேயு, ஏவாள். நாத்தான்வேல், சகேயு, ஏவாள். யார் கண்டுபிடிக்கலான்னு பார்க்கலாம். மூன்று பேருடைய வாழ்க்கையும் அப்படியே உங்க கற்பனைக்குள்ள அப்படி கொண்டு வாங்க. நாத்தான்வேல், சகேயு, ஏவாள். நாத்தான்வேல், சகேயு, ஏவாள். இதுவும் எளிதான ஒரு கேள்விதான். முதல் கேள்வியோடு சம்பந்தப்படுத்தலாம். அப்படின்னா ஆண்டவருடைய சிருஷ்டிப்பின் மகத்துவத்தில் ஒன்று. நாத்தான்வேல், சகேயு, ஏவாள். இங்க ஒரு வார்த்தையிலேயே பதில் அளிச்சிடலாம். ரொம்ப குழம்ப வேண்டிய அவசியமே இருக்காது. மூன்று பேருக்குள்ளும் இருக்கிற ஒரு பொதுவான ஒரு வார்த்தை நாத்தான்வேல், சகேயு, ஏவாள். கண்டுபிடிச்சிட்டீங்களா? விடை என்பது மரம். நாத்தான்வேல் அத்தி மரத்தின் கீழே இருக்கும் பொழுது ஆண்டவர் பார்க்கிறாரு. சகேயு மரத்திலிருந்து ஆண்டவர் பார்க்கிறாரு. ஏவாள் ஆண்டவர் புசிக்க கூடாதுன்னு சொன்ன அந்த விருட்சத்தின் கனியை புசிக்க சென்றாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஓகே, விடை என்பது மரம். சரிங்களா? மூன்றாவது கேள்வி சொல்லுவோமா? மூன்றுக்குள் ஒன்று. யேசபேல், ராகாப், மீகாள். யேசபேல், ராகாப், மீகாள். இது கொஞ்சம் யோசிச்சு சொல்றதுக்கு கடினமாக தான் இருக்கும். ஆனால் நம்ம புது காரியங்களையும் கற்றுக்கொள்ளணும்ல, அதனால நீங்க எடுத்து படிக்கணும். யேசபேல், ராகாப், மீகாள். ஒருவேளை நீங்க மொபைல் பைபிளில் நீங்க உங்களுடைய பேரை போட்டு நீங்க சர்ச் பண்ணி பாருங்க. ஏன்னா அப்பதான் உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். இந்த மூன்று பேருக்குள்ளும் இருக்கிற ஒரு பொதுவான வார்த்தை மூன்றுக்குள் ஒன்று. யேசபேல், ராகாப், மீகாள். இது வீடு சார்ந்த ஒன்று. சரிங்களா? நம்ம வீட்டுக்குள்ள இதை பார்ப்போம். யேசபேல், ராகாப், மீகாள். தினந்தோறும் நம்ம வீட்டுல பார்ப்போம்னு வச்சுக்கோங்களேன். ஒவ்வொரு வீட்டுக்கும் இது அவசியம். வீடு சம்பந்தப்பட்ட ஒன்று. இந்த மூன்றுக்கும் பொதுவான வார்த்தை அது. உங்களை யோசிக்க விடுகிறேன்.
இன்னும் நிறைய பேரை சம்பந்தப்படுத்தலாம். ஆனா வந்து கொஞ்சம் உங்களுக்கு கேள்வியை கடினமாக்கியிருக்கேன். ஏன்னு சொன்னா நமக்கு அப்பதான் இன்னும் வேதத்துல நிறைய காரியங்களை தெரிஞ்சுக்கலாம். இதை விட எளிதாகவும் கேள்வி எடுத்துக்கலாம். ஆனா எல்லாரும் யோசிக்கணும் அதுக்காக. யேசபேல், ராகாப், மீகாள். விடை என்பது ஜன்னல். சரிங்களா? யேசபேல் ஜன்னல்ல உட்கார்ந்து பார்த்துக்கிட்டு இருந்தாலாம். அப்போ யெகூ என்கின்ற ஒரு ராஜா வந்ததையும் உரையாடல் போனதையும் யெகூ இந்த யேசபேலை கொல்ல கட்டளையிட்டதையும் நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? ஏன்னா யேசபேல் வந்து ரொம்ப தீவிரமாக அஞ்ஞான நடவடிக்கைகளில் ஈடுபட்டதுனால ஆண்டவர் யெகூ தீர்க்கதரிசியை இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக வைத்து இந்த யேசபேலை அழித்ததை நம்ம வேதாகமத்தில் படிக்கிறோம். அப்பொழுது யேசபேல் யெகூ வரும்பொழுது ஜன்னல்ல உட்கார்ந்து பார்த்துட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லி வேதத்துல படிக்கிறோம். சரிங்களா? அதை நீங்க தேடி கண்டுபிடிக்கலாம். அடுத்தது ராகாப் ஜன்னல் வழியாக வேவுக்காரர்களை இறக்கி விட்டதை நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அடுத்தது நீங்க மீகாளுடைய காரியத்துல பார்க்கும் பொழுது தாவீதை அவங்க ஜன்னல் வழியா இறக்கி விட்டாங்க. சவுலுக்கு பயந்து சவுலிடமிருந்து காப்பாற்றுவதற்காக அங்கே ஜன்னல் வழியா இறக்கி விட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? ஓகே. அப்போ மூன்றாவது கேள்விக்கான விடை ஜன்னல். நான்காவது கேள்வி சொல்லுவோமா? பேதுரு, யாக்கோபு, தாவீது. பேதுரு, யாக்கோபு, தாவீது இந்த மூன்று பேருடைய வாழ்க்கை சரித்திரத்தை அப்படி சிந்தித்து பாருங்க. ஒரு பொதுவான ஒரு வார்த்தை, ஒரு பொருள் வரும். பேதுரு, யாக்கோபு, தாவீது. பேதுரு, யாக்கோபு, தாவீது. ரொம்ப எளிதான கேள்விதான். பேதுரு, யாக்கோபு, தாவீது. பேதுரு, தாவீது, யாக்கோபு கண்டுபிடிச்சிங்களா? இதுக்கெல்லாம் நான் குழு கொடுத்தேன்னு சொன்னா உங்களுக்கு எளிதாயிரும். அதனால கொஞ்சம் யோசிக்க விடுறேன், அதுக்கப்புறம் நான் குழு கொடுக்குறேன். பேதுரு, யாக்கோபு, தாவீது. பேதுரு, யாக்கோபு, தாவீது கண்டுபிடிங்க பார்க்கலாம். மூன்று பேருக்குள்ள பொதுவான வார்த்தை எரிதல். ஓகே, விடை என்பது கல். சரிங்களா? பேதுரு நீ கல்லா இருக்கிறாய் என்று ஆண்டவர் சொன்னார், அப்படித்தானே? இந்த கல்லின் மேல் சபையை கட்டுவேன்னு சொன்னதை பார்க்கிறோம். அதே போல யாக்கோபு கல்லை வைத்து படுத்துங்கினாரு, தலையில கல்லை வைத்து படுத்துங்கினாரு. தாவீது கல்லை கொண்டு கவன்ல வைத்து கோலியாத்தை முறியடித்தார் அப்படின்னு பார்க்கிறோம். அப்போ பேதுரு, யாக்கோபு, தாவீது இந்த மூன்று பேருக்கும் உள்ள பொதுவான ஒரு வார்த்தை கல் என்று பார்க்கிறோம். ஐந்தாவது கேள்வி சொல்லுவோமா? அன்னாள், தாவீது, மிரியாம். அன்னாள், தாவீது, மிரியாம். இது ரொம்ப எளிதான கேள்வி. அன்னாள், தாவீது, மிரியாம்.
ஒவ்வொரு கிறிஸ்தவனுடைய வாழ்க்கையிலும் இது ஒரு அங்கமா இருக்குது. ஒவ்வொரு ஆலயத்திலையும் இது சம்பந்தப்பட்டுள்ளது. சரிங்களா? கண்டுபிடிங்களா பார்க்கலாம். அன்னாள், தாவீது, மிரியாம். ரொம்ப எளிதான கேள்வி. அன்னாள், தாவீது, மிரியாம். விடை என்ன? ஆலயத்துல ஒவ்வொரு நாளும் பிரசங்கம் கேட்போம். பிரசங்கத்துக்கு முன்னாடி இது இருக்கும். என்னது? பாட்டு. சரிங்களா? அன்னாள் ஆண்டவருக்கு குழந்தை கொடுக்கும் பொழுது பாட்டு பாடினாங்க. மிரியாம் பாடினாங்க, தாவீதும் பாடினாரு. அப்போ அன்னாள், தாவீது, மிரியாம் இந்த மூன்று பேருக்குள்ள ஒரு வார்த்தை என்ன அப்படின்னு சொன்னா பாட்டு. சரிங்களா? மூன்றுக்குள் ஒன்று. இதுதான் ஐந்தாவது கேள்விக்கான விடை, பாட்டு. ஆறாவது கேள்வி சொல்லுவோமா? லாசரு, லேகியோன், இயேசு. லாசரு, லேகியோன், இயேசு. இந்த மூன்று பேருக்குள்ள ஒரு பொதுவான வார்த்தை எது? லாசரு, லேகியோன், இயேசு. அவங்க வாழ்க்கை சரித்திரத்தை அப்படியே உங்க மைண்ட்ல ஓட விடுங்க. சரிங்களா? அப்படியே யோசிங்க. லாசரு, லேகியோன், இயேசு. குழு கொடுக்குறேனே, ஒரு மனிதனின் முடிவு. இந்த உலகத்தில் ஒரு மனிதனின் முடிவு மரணம். அடுத்தது கண்டுபிடிங்களா பார்க்கலாம். இப்போ நீங்க எல்லாம் கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரிங்களா? லாசரு, லேகியோன், இயேசு. விடை என்பது கல்லறை. லாசரு அடக்கம் பண்ணப்பட்டு கல்லறை அண்டைக்கு இயேசு கிறிஸ்து போனதை நம்ம பார்க்கிறோம். லேகியோன் அவன் கல்லறையில தான் குடியிருந்தான். அந்த லேகியோன் பிசாசு பிடித்தவன் கல்லறையில தான் அவனுடைய குடியிருப்பு இருந்துச்சு. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் கல்லறையில வைக்கப்பட்டதை நம்ம வேதாகமத்துல வாசிக்கிறோம். ஓகே, விடை என்பது கல்லறை. அடுத்ததாக நம்ம ஏழாவது கேள்வி சொல்லுவோமா? கன்னிகைகள், நோவா, பேதுரு. கன்னிகைகள், நோவா, பேதுரு. சில பேர்கள் ரெண்டு வாட்டி வரும். என்ன, பேதுரு ரெண்டாவது வாட்டி வருது. நோவா, கன்னிகைகள், பேதுரு. இந்த மூன்று பேருக்கும் சம்பந்தமான ஒரு வார்த்தை. நோவா, கன்னிகைகள், பேதுரு.
இது குழு கொடுத்தாலும் ஈஸியாக கண்டுபிடிச்சிருவீங்க. சில பேர் இப்போ கண்டுபிடிச்சிட்டீங்க. நம்முடைய வேத வினாடி நிகழ்ச்சியில தொடர்ச்சியா பங்கு பெற்றவங்களுக்கு நான் கேட்குற கேள்விக்கு ஒரு ஐடியா உங்களுக்கு கண்டிப்பாக கிடைச்சிருக்கும். அதனால நீங்க எளிதா என்னுடைய கேள்விக்கு சரியான பதிலை சீக்கிரமா கொடுத்துருவீங்க. ஒருவேளை புதுசா இதை கலந்து கொள்றவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கலாம். கன்னிகைகள், நோவா, பேதுரு. இதுவும் வீடு சம்பந்தப்பட்ட ஒன்று. கண்டுபிடிச்சிங்களா? வீடு சம்பந்தப்பட்ட ஒன்று. இது இல்லாம எந்த வீடுமே இருக்காது. ஓகே, விடை என்பது கதவு. சரிங்களா? அந்த பத்து கன்னிகைகள் ஐந்து பேர் ஆயத்தமா இருந்தாங்க. மணவாளன் வர தாமதித்த போது ஐந்து புத்தி இல்லாத கன்னிகைகள் எண்ணெயை வாங்க போனாங்க. கதவு அடைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி வேதத்துல நம்ம வாசிக்கிறோம். அடுத்து பாத்தீங்கன்னா நோவா எட்டு பேர் பேழைக்குள்ள அனுப்பப்பட்டு ஆண்டவர் வந்து என்ன செய்றாரு? கதவை அடைச்சிடுறாரு. மூன்றாவது பேதுரு, பேதுரு சிறைச்சாலையில இருக்கிறாரு. அப்போ விடுதலையாகி வரும் பொழுது ஜெபம் பண்ணிட்டு இருக்காங்க. கதவு பக்கத்துல வந்து தட்டுறாரு பேதுரு, கதவை தட்டுறாரு. அப்பதான் ரோதைங்கிற பெண்மணி ஒற்று கேட்டதாக நம்ம வேதாகமத்துல வாசிக்கிறோம். விடை என்பது கதவு. கன்னிகைகள், நோவா, பேதுரு என்ற கேள்விக்கான விடை மூன்றில் ஒன்று. இதற்கு விடை என்னன்னா கதவு. எட்டாவது கேள்வி, எலியா கானானிய ஸ்திரீ சிறுவன். எலியா கானானிய ஸ்திரீ சிறுவன். யார் கண்டுபிடிக்காங்க பார்க்கலாம். எலியா கானானிய ஸ்திரீ சிறுவன். எலியாவுடைய வாழ்க்கை சரித்திரம் யாருக்கும் புதுசு கிடையாது. கானானிய ஸ்திரீ கடந்த வேத வினாடியில அந்த சகோதரியை பத்தி நம்ம படிச்சோம். சரிங்களா? சிறுவன், சிறுவன் அப்படின்னு சொன்னா டைரக்டா சொன்னா கண்டுபிடிச்சிருவீங்க. சிறுவன் சொன்னா வேதாகமத்துல என்ன சிறுவன் இருக்காரு, என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி நீங்க யோசிச்சு பார்க்கணும். சரிங்களா? மூன்றுக்குள் ஒன்று எலியா, கானானிய ஸ்திரீ, சிறுவன். விடை என்பது அப்பம். எலியாவை ஆண்டவர் காகத்தின் மூலமாக அப்பங்களை கொண்டு போஷித்தார் என்று நம்ம வாசிக்கிறோமே. அடுத்தது கானானிய ஸ்திரீ. ஆண்டவர் கானானிய ஸ்திரீயை பார்த்து சொல்றாரு, பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுறது நல்லதில்லை அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு கீழே விழும் துணிக்கைகளை நாய்கள் தின்னுமே அப்படின்னு அந்த அம்மா பதில் கொடுக்கறத நம்ம பார்க்கிறோம். அடுத்து சிறுவன் ஐந்தப்பம் ரெண்டு மீனை கொண்டு வந்ததை நம்ம பார்க்கிறோம். ஆண்டவர் அதை வைத்து அற்புதங்களை செய்தார். இதுதான் எட்டாவது கேள்வி. ஓகே, இந்த நாளின் ஒன்பதாவது கேள்விக்கு நாம் செல்வோம். சவுல் ஈசாக்கு கேயாசி. சவுல் ஈசாக்கு கேயாசி. சவுல் ஈசாக்கு கேயாசி.
இந்த மூன்று பேருடைய வாழ்க்கை சரித்திரம் நமக்கு நன்றாக தெரியும். சவுல், சவுல் யாருன்னா பழைய ஏற்பாட்டு சவுல் கிடையாது, புதிய ஏற்பாட்டு சவுல். சவுல், ஈசாக்கு, கேயாசி. சவுல், ஈசாக்கு, கேயாசி. இது நம்ம சரீரம் சம்பந்தப்பட்ட ஒன்று. சவுல், ஈசாக்கு, கேயாசி. கண்டுபிடிச்சிட்டீங்களா? சவுல், ஈசாக்கு, கேயாசி, சரீரம் சம்பந்தப்பட்ட ஒன்று. ஓகே, விடை என்பது பார்வை இழத்தல். சரிங்களா? பார்வை இழத்தல் என்பது விடையாக இருக்கிறது. அதுல வந்து சவுல் ஆண்டவர் அவரை சந்திக்கும் பொழுது வானத்திலிருந்து ஒளி வந்து அவர் மூன்று நாள் பார்வையற்றவனாக இருந்தார் என்று வாசிக்கிறோம். புசியாமல் குடியாமல் இருந்தார். அதே போல ஈசாக்கு வயதாகும் பொழுது அவருக்கு பார்வை இல்லாமல் போனது. அதனாலதான் யாக்கோபு ஏசா போல வந்து வேடமிட்டு ஏமாத்துறதை நம்ம பார்க்கிறோம். கேயாசி ஒரு முறை எதிரிகள் அவர்களை சூழும் பொழுது வந்து ஆண்டவர் அக்னிமயமான குதிரைகளை அவர்களுக்கு சூழ நிற்க வைத்தார். எலிசாவுக்கு அதை பார்க்க முடிந்தது, கேயாசிக்கு அதை பார்க்க முடியவில்லை. ஆண்டவர் எலிசாவின் மூலமாக கேயாசியுடைய கண்களை திறந்ததை நம்ம வேதாகமத்துல வாசிக்கிறோம். அப்பொழுது அவர் அக்னிமயமான குதிரைகளை பார்த்தார். சரிங்களா? அப்போ விடை என்ன? பார்வை குறைவு அல்லது பார்வை இழத்தல் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். சரி, ஓகே. இந்த நாளின் பத்தாவது மற்றும் கடைசி கேள்விக்கு வந்துவிட்டோம். மூன்றுக்குள் ஒன்று. கிதியோன், விதவை, எலிசா. கிதியோன், விதவை, எலிசா. கிதியோன், விதவை, எலிசா. இது நம்ம வீட்டில் பயன்படுத்துகிற ஒன்று. கிதியோன், விதவை, எலிசா. கிதியோன், விதவை, எலிசா. கண்டுபிடிச்சிங்களா? கண்டுபிடிச்சிங்களா? விடை என்பது யோசித்து பாருங்க. விதவையின் வீட்டில் என்ன இருந்துச்சு? கிதியோன் என்ன பண்ணாரு? எலிசா என்ன பண்ணாரு? விடை என்பது பானை. சரிங்களா? பானை. கிதியோன் எதிரிகளை வீழ்த்தும் பொழுது நடக்கிற ஒரு காட்சியில் நம்ம பார்க்கிறோம் நியாயாதிபதியின் புஸ்தகத்துல. எதிரிகளை வீழ்த்துவதற்கு எக்காளங்களை ஊதி பானைகளை உடைத்தார் என்று நாம் வாசிக்கிறோம். அடுத்து பாத்தீங்கன்னா விதவை வீட்டுல பானையில மாவு செலவழிந்து போகவில்லை. எலியா அற்புதம் செய்றாரு, பானையில மா செலவழிந்து போவதில்லை, பஞ்சகாலம் தீர் மட்டும். எலிசா ஒரு முறை தேசத்துல கடுமையான பஞ்சம், தன்னுடைய வேலைக்காரனை கூப்பிட்டு கூழ் சமைக்கணும் அப்படின்னு சொல்றாரு. கீரைகளை பறிச்சுட்டு வர்றாரு, பானையில போட்டு கூழ் சமைக்கிறாங்க. அப்போ பேய் கொம்மட்டிக்காய் அப்படிங்கிற அதுக்குள்ள போட்டுறாங்க.
அப்போ அது விஷமா மாறிடுது. அப்போ சாப்பிட்டவங்க சொல்றாங்க இதுல ஏதோ விஷம் இருக்குது அப்படின்ட்டு. அப்போ எலிசா சொல்றாரு, மாவை கொண்டு வந்து இந்த பானையில போடுங்க அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் அந்த விஷமெல்லாம் நீங்கிறது, அது நன்றாக இருந்தது என்று பார்க்கிறோம். அந்த கூழை அவர்கள் சாப்பிட்டார்கள் என்று வேதம் சொல்கிறது. அப்போ விடை என்பது பானை. பானை என்பது விடை. மூன்றுக்குள் ஒன்று என்ற தலைப்பின் கீழாக இந்த நாளில பத்து கேள்விகளை படித்தோம். ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்திருக்கும் என்று சொல்லி நான் கர்த்தருக்குள் நம்புகிறேன். இதுபோன்று இன்னும் அநேக நிகழ்வுகளை நம் வேதாகமத்திலிருந்து கண்டுபிடித்து படிக்கலாம். மற்றும் ஒரு வித்தியாசமான இன்ட்ரெஸ்டிங்கான பைபிள் குயிஸ்ல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.